108 திவ்ய தேசங்களில் 63வது தேசமாக விளங்கும் மாமல்லபுரம் அருள்மிகு ஸ்தல சயன பெருமாள் திருக்கோயில் குடமுழுக்கு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது.
நீலோத்பலாசனா நீலோத்பலாஸ்தா குரு அருணிமாவாய.
ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். 108 திவ்ய தேசங்களில் 63வது திவ்ய தேசமாக விளங்கும் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்தல சயன பெருமாள் திருக்கோயில் சிதிலமடைந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோயில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு GK realty developers Imayam groups என்ற தனியார் நிறுவனம் மூலமாக ரூபாய் 3.51 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த 2 ஆண்டுகளாக புனரமைப்பு பணிகள் பழமை மாறாமல் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் குடமுழுக்கு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் காலையாக பூஜைகளுடன் துவங்கிய இவ்விழா புதன்கிழமை காலை இரண்டாம் காலையாக பூஜையும் மாலை மூன்றாம் காலையாக பூஜையும் அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை நான்காம் காலையாக சால பூஜைகள் முடிவுற்ற நிலையில் கலச புறப்பாடு நடைபெற்று காலை 8:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கலசத்தில் ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மேல் தெளிக்கப்பட்ட போது கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் பரவசமடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உள்ளூர் மட்டுமல்லாது வெளியூர் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக 400 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.